அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் சசீந்திரன் பேசுகிறேன். இன்னைக்கு 12 லக்கணத்துக்கும் பணத்தை ஈர்க்கக்கூடிய மூலிகைகளை பற்றி பார்க்கலாம். நாம் எப்போவுமே பணத்துக்காக தான் மாடாக உழைச்சிக்கிட்டு இருக்கோம். அந்த பணத்தை ஈர்க்கிறதுக்கும் தக்க வச்சுக்கிறதுக்கும் நம்ம ஜாதகத்தில் பல வழிமுறைகள் இருக்குது. அதில் பணத்தை பெருக்கக்கூடிய கடவுள்களை பற்றி போன வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோவில் மூலிகை வேர்களை பற்றி பார்ப்போம். பண ஈர்ப்பு விதின்னு சொல்லி பல பேர் பல பயிற்சிகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பிரபஞ்சத்தில் ஒவ்வொரு மனிதனும் தனித்தனியான வாழ்க்கையை தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். ஒரே மாதிரியான தொழிலை பல பேர் செஞ்சாலும் வருமானங்கிறது ஏற்ற இறக்கத்தோடு தான் எல்லாருக்கும் இருக்கும். அப்படி இருக்கும்போது ஒரே பயிற்சியை எல்லாரும் ஒரே மாதிரியே செஞ்சால் எப்படி ஒரே பலன் கிடைக்கும்? அதனால் எப்போவுமே ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கையையும் அவன் ஜாதகத்தை வச்சு தான் முடிவு பண்ணணுங்கிறது முடிவு பண்ணினா சரியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அந்த முறையில் ஒரு லக்னத்துக்கு 3 வேர்களை கொடுத்துருக்கேன். உங்கள் லக்ன புள்ளிக்கு தகுந்தபடி ஏதாவது ஒரு வேர் எடுத்து பயன்படுத்தினா போதும். இந்த வேர்களை எடுத்துகிட்டு போய் பூஜை அறையில் வச்சு பூஜை பண்ணாதீங்க. நீங்கள் பணத்தை எங்கே வைக்கிறீங்களோ அந்த இடத்துல வைங்க, இல்லைன்னா மணி பஸ்ஸில் வச்சுக்கோங்க. வேரை எடுக்கும்போது காப்பு கட்டி எடுத்தாலும் சரி, இல்லைனாலும் சரி, ஆணி வேர் அருவாமல் அந்த மூலிகை மரங்களை கொல்லாமல் வேர்களை எடுங்க. அதுதான் முக்கியம். பல பேர் அந்த மூலிகையோட ஆணி வேரையும் சேர்த்து பிடுங்கி எடுத்துக்குவாங்க. அப்படி எடுக்கக்கூடாது. அந்த மாதிரி எடுக்கிறது வேறு சில வேலைகளுக்காகத்தான் அப்படி செய்யணும். எல்லா விஷயங்களுக்கும் ஆணி வேரோட மூலிகைகளை பிடுங்கக்கூடாது. மாந்திரிகம் சம்பந்தமாக வீடியோ போடும்போது அதை பற்றி நான் விளக்கமாக சொல்கிறேன். இப்போது ஒவ்வொரு லக்கணத்துக்கும் வேர்களை பார்ப்போம். மேச லக்கணத்துக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய மூலிகைகள் சக்கை பலா, எருக்கு, வன்னி. இந்த 3 மரங்களோட வேர்களில் ஏதாவது ஒன்று எடுத்து பயன்படுத்தினா போதும். ரிஷப லக்கணத்துக்கு பணத்தை பெருக்கக்கூடிய வேர்கள் கடம்பு, வன்னி, கருமருந்து. இந்த 3 மரங்களோட வேர்களை ஏதாவது ஒன்றை பயன்படுத்தினா போதும். மிதுன லக்கணத்துக்கு பணத்தை பெருக்கக்கூடிய வேர்கள் இலுப்பை, வேம்பு, கருமருந்து. இந்த 3 மரங்களோட வேர்களில் ஏதாவது ஒன்று எடுத்து பயன்படுத்தினா போதும். கடக லக்னத்துக்கு பணத்தை பெருக்கக்கூடிய வேர்களில் எட்டி, அத்தி, நெல்லி. இந்த 3 மரங்களோட வேர்களில் ஏதாவது ஒன்று எடுத்து பயன்படுத்தினா போதும். சிம்ம லக்கணத்துக்கு பணத்தை பெருக்கக்கூடிய வேர்களில் கருங்காலி, நாவல், அத்தி. இந்த 3 மரங்களோட வேர்களில் ஏதாவது ஒன்று எடுத்து பயன்படுத்தினா போதும். கன்னி லக்கணத்துக்கு பணத்தை பெருக்கக்கூடிய வேர்களில் மூங்கில், செம்மரம், கருங்காலி.
இந்த 3 மரங்களோட வேர்களில் ஏதாவது ஒன்று எடுத்து பயன்படுத்தினா போதும். துலா லக்னத்துக்கு பணத்தை பெருக்கக்கூடிய வேர்களில் புன்னை, அரச மரம், மூங்கில் இந்த 3 மரங்களோட வேர்களில் ஏதாவது ஒன்று எடுத்து பயன்படுத்தினா போதும். விருச்சிக லக்னத்துக்கு பணத்தை பெருக்கக்கூடிய வேர்களில் அரளி, பலாசு மரம், ஆலமரம் இந்த 3 மரங்களோட வேர்களில் ஏதாவது ஒன்று எடுத்து பயன்படுத்தினா போதும். தனுசு லக்னத்துக்கு பணத்தை பெருக்கக்கூடிய வேர்களில் வில்வ மரம், வேல மரம், அரளி இந்த 3 மரங்களோட வேர்களில் ஏதாவது ஒன்று எடுத்து பயன்படுத்தினா போதும். மகர லக்னத்துக்கு பணத்தை பெருக்கக்கூடிய வேர்களில் விளாமரம், மருத மரம், வில்வ மரம் இந்த 3 மரங்களோட வேர்களில் ஏதாவது ஒன்று எடுத்து பயன்படுத்தினா போதும். கும்ப லக்னத்துக்கு பணத்தை பெருக்கக்கூடிய வேர்களில் மகிழ மரம், விளாமரம், குட்டிப்பலா இந்த 3 மரங்களோட வேர்களில் ஏதாவது ஒன்று எடுத்து பயன்படுத்தினா போதும். மீன லக்னத்துக்கு பணத்தை பெருக்கக்கூடிய வேர்களில் மாமரம், வஞ்சி மரம், சக்கைப்பலா இந்த 3 மரங்களோட வேர்களில் ஏதாவது ஒன்று எடுத்து பயன்படுத்தினா போதும். நன்றி.